வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனி உரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரம் சம்சரம். திருக்குரங்காடுதுறை பெருமாள் கரோரா. பிறப்பின் பயன்பெற பாடப்பெற்ற இந்த பாடல், முருகா இந்த பிறவிலேயே திண்ணிய ஞானத்தை பெற்று தேவருடைய திருவடி அடைய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற குடங்கள் நிறைத்து என துவங்கும் பாடல் கௌமாரி இனத்தத்து வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று. இந்த பாடலுக்கான பாராயணமும் பொருள் விளக்கமும் இப்பொழுது. தனந்த தனத்தான தனந்த தனத்தான தனந்த தனத்தான தனதான, இதான் சந்த குறிப்பு. குடங்கள் நிறைத்து குடங்கள் நிறைத்து ஏறு தடங்கள் குறித்து ஆற வடங்கள் அசைத்தார ஜெயநீலம் குதம்ப இடத்து ஏறு வடிந்த குலைக்காது குளிர்ந்த முகப்பார்வை வலையாலே உடம்பு மரக்கூனி நடந்து மிகச்சாரி உலர்ந்து மிக கோலும் அகலாதே உறங்கி விழிப்பாய பிறந்த பிறப்பேனும் உரங்கொள் பொற்பாதம் அருள்வாய். விடங்கள் கதுப்பி ஏறு படங்கள் நடித்து ஆட அவ்விதங்கொள் முதல் பாயல் உரை மாயன் வில் அங்கை முறித்தோடி இடங்கள் வளைத்தேறு விலங்கு முகிற்கான மருகோனே. தடங்கொள் வரைச்சாரல் நழுங்கும் மயில் பேடை தழங்கும் இயல்பாடி அடிசூழ தயங்கு வயல் சாரல் குரங்கு குதித்தாடு தலங்கள் இசைப்பான பெருமாளே. குடங்கள் நிறைத்து ஏறு தடங்கள் குறித்து ஆரவடங்கள் அசைத்தார ஜெயநீலம் குதம்ப இடத்து ஏறு வடிந்த குழைக்காது குளிர்ந்த முகப்பார்வை வளையாலே உடம்பு மரக்கூடி நடந்து மிகச்சாரி உலர்ந்து மிக கோலும் அகலாதே உறங்கி விழிப்பாய பிறந்த பிறப்பேனும் உரங்கொள் பொற்பாதம் அருள்வாயங்கிறார். முதல் பகுதி குடங்கள், அதாவது இரண்டு வரிசையாய் அமையப்பெற்றது போல விளங்கும் தடங்கள் கொங்கை இடங்களை கருதி அங்கே ஆரவடங்கள் முத்து மாலைகள் பொருந்த அசைத்தவருடைய செய்ய செம்மை வாய்ந்த அல்லது ஜெய வெற்றி விளங்கும் நீளம் நிலோர்பலம் போன்ற கண்கள், காது வளர்க்கும் தக்கை அல்லது காதணி உள்ள இடத்திலே விளக்கமுற்று வடிந்த நீண்ட குடைகளை காதுகின்ற வெட்டுவது போல பாய்கின்ற குளிர்ந்த முக தரிசனம் முகத்தோற்றம் என்னும் வலையாலே உடம்பானது கெட்டு மிகவும் கூனடைந்து நடை மிகச் சரிந்து உடலும் மிக கெட்டு கையில் கோலும் நீங்காமல் தூங்கி விழித்து கொண்டது போன்ற இப்போது பிறந்துள்ள இந்த பிறப்பாவது திண்மை ஞானம் பெறும்படியாக உன்னுடைய அழகிய திருவடியை தந்தருள்வனும் திருவடி பெற முதல் பகுதியில் வென்ற. இரண்டாவது பகுதியில விடங்கள் கதுப்பேறு படங்கள் நடித்தாட அவ்விதங்கள் முதல் பாயல் உரை மாயன் வில்லங்கை முறித்தோடி இடங்கள் வளைத்தேறு விலங்கு முகிற்கான மருகோனை. விஷம் கவுளில் கன்னத்தில் ஏற காளிங்கனுடைய படத்தின் மீது ஆடி நடிக்கும் அந்த தகைமை கொண்ட சிறந்த சர்ப சயன பாயலில் பள்ளி கொள்ளும் மாயன் வில்லை அலங் அங்கையால் முறித்து சென்று தாம் செல்லும் இடங்களெல்லாம் சிறப்பாக்கி வைத்து விளங்கிய மேகநிற அண்ணலாம் ஸ்ரீராமராகிய திருமாலுக்கு பிரியமான மருகனை. தடங்கொள் வரைச்சாரல் நடுங்கும் மகிழ்பேடை தழங்கும் இயல்பாடி அடிசூழ தயங்கு வயல் சாரல் குரங்கு உதித்தாடு தலங்கள் இசைப்பான பெருமாளே. தடம் நீர்நிலையில் கொண்ட மலைச்சாரல்களில் நடுங்குகின்ற மயிலும் அதன் பேடையும் சூழ ஒளி செய்யும் தகுதியோடு பாடி வண்டுகள் சூழ விளங்கும் வயல் பக்கங்களை கொண்ட குரங்குகள் குதித்து விளையாடும் தலங்களில் மனமுவந்து வீற்றிருந்து அருள் புரியும் பெருமாளே பொற்பாதம் அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல்ல அசைத்தார ஜெயநீலம்ங்கிறார்.
அசைத்தாருன்னா அசைத்த உடைய குதம்பைங்கிறார். குதம்பை இடத்தேர், குதம்பைனா காது வளர்க்கும் தக்கை. குழை காது அப்படின்னா கா, அதாவது குழையை காதுகின்ற. உறங்கி விழித்தாலும் உறங்கி விழி ஆள் ஒக்கும் இப்பிறவிம்பார் சுந்தர். இதுதான் உறங்கி விழிப்பாய பிறந்த பிறப்பேனும். இந்த இடத்துக்கு ஒரு அற்புதமான மேற்கோள். திருவள்ளுவர் சொல்றாரு, உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்புங்கிறார். அதே தான் இந்த இடத்துல சொல்றாரு. திருவரைத்துறை தேவாரத்துல உறங்கி விழித்தால் ஒக்கும் இப்பிறவிம்பார் சுந்தரர். அந்த கருத்து தான் உறங்கி விழிப்பாய பிறந்த பிறப்பேனும் உரம்கொழ பொற்பாதம் அருள்வாய்ங்கிற இடத்துல நம்ம மேற்கோளா வச்சுக்கணும். அடுத்தது படங்கள் நடித்தாடு, காளிங்கனுடைய படத்தின் மீது ஆடி நடக்கும், காளிங்கன் மீது நடனம். இது ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். அவ்விதம் கொள் முதல் பாய் அத்தகமை கொண்ட சர்பசேனத்தை சொல்றார். அடுத்தது வில்லங்கை முறித்தோடி, வில்லை கையால் முறித்து சீதையை வணக்க ஜனக மகாராஜர் சபையில வில்லை ஸ்ரீராமர் முறித்த வரலாறு. ஆடக மால்வரை அன்னது தன்னை ஏடவிழ் மாலையில் மாலை இதென்ன எடுத்தான் அப்படிங்கிறார் கம்பராமாயணத்தில். கையால் எடுத்து கண்டனர் இற்றது கேட்டார் கம்பராமாயணத்தில். அடுத்து ஒரு பாடவேதம், தலங்கள் இசைப்பான பெருமாளுங்கிறதுக்கு தடம் கதலிக்கானன்னு பாடவேதம் உண்டு. கதலிக்கானம் என்பது திருக்கழுங்குன்றம். குரங்கு குதித்தாடு தலங்கள் வடகுரங்காடுதுறை, தென்குரங்காடுதுறை தலங்கள். அதனால இந்த பாடவேதத்தை ஒத்துக்கிறோமா ஒத்துக்கொள்ளலையா அப்படிங்கிறத பொறுத்து இந்த பாடல் பாடப்பெற்ற தலமே மாறுபட்டோம். அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த பாடல். உறங்கி விழிப்பாய பிறந்த பிறப்பு, உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்புங்கிறார் வள்ளுவர். ஒருவனுக்கு சாக்காடு வருதல் உறக்கம், சாக்காடு வருதல் வந்து உறக்கம் வருதலோடு ஒக்கும். அதன் பின் பிறப்பு வருதல் உறங்கி விழித்தல் வருதலோடு ஒக்கும். உறங்குதலும் விழித்தலும் உயிரிற்கு இயல்பாய் விரைந்து மாறி மாறி வருவது போல் சாக்காடும் பிறப்பும் இயல்பாய் விரைந்து மாறி மாறி வரும். சுந்தரர் சொல்றாரு, கோடியுயர் கோங்காலர் வேங்கையாளர் மிக உந்தி வரும் நிலவன் மிக உந்தி வரும் நிலவின் கரைமேல் நீடுயர் சோலை நெல்வாயில் அறத்துறை நின்மலனே நினைவார் மனத்தாய் ஓடுபுனல் கரையாமிழமை உறங்கி விழித்தால் ஒக்கும் இப்பிறவி வாடியிருந்து வருத்தல் செய்ய வருந்தல் செய்யாது அடியேன் உய்யப்போவதோர் சூழல் கொல்லைங்கிறார். திருவிசைப்பாவில் தனிப்பெரும் தாமே முழுது உற பிறப்பின் தளிர் இறப்பு இலை உதிர்வு என்றால் நிற்பரும் தம்பால் சேரலின் சேரலின்றேனும் நெஞ்சு இடிந்து உருகுவதென்னோ சுனைப்பெரும் கலங்கள் பொய் பொய்கை அங்கழுநீர் சுழல் மாளிகை சுடர் வீசும் என பெருமணஞ்செய் இஞ்சி சூழ் தஞ்சை ராச ராசே ச சரத்திவர்க்கே அப்படின்னு திருவிசைப்பா சொல்றார்.
சிம்பிளாக சொல்லலாம் சார், பிறப்பு தளிரை போன்றது, இறப்பு அந்த தளிரானது முதிர்ந்து உருவது போன்றது, உதிர்வது போன்றது. இதெல்லாம் ஓதி உணரத்தக்க அற்புத வாசங்கள் பல இருக்கு. இழித்தக்க செய்து ஒருவன் ஆற உணலி உணலின் படித்தக்க செய்யான் வசித்தல் தவறோ விழித்து இமைக்கும் மாத்திரை அன்றோ ஒருவன் அடித்து பிறக்கும் பிறப்புங்கிறார் நாலடியார். பிறந்தவர் சாதலும் இறந்தவர் பிறத்தலும் உறங்கலும் விழித்தலும் போன்றது. உண்மையில் நல்லறம் செய்வோர் நல் உலக அடைதலும் அல்லறம் செய்வோர் அருநரக அடைதலும் உண்டு என உணர்தலின் உறவோர் கழிந்தனர் மணிமேகலை. விடங்கள் கதுப்பியேறு படங்கள் நடித்தார். படம் கண்ணா படத்தினுடைய பாம்பின் மீது. யமுனா நதியில காளிங்கிற பாம்பு அவ்வப்போது நஞ்சினை கக்கி பலரையும் கொன்றது. பகவான் கண்ணன் அங்கு சென்று மக்களின் வருத்தத்தை மாற்றும் பொருட்டு அந்த மகாநதியில குளித்து குதித்து பாம்போடு போர் புரிந்து வென்று அந்த பாம்பின் படத்தின் மீது திரு அடி வைத்து நடனம் பண்ண நடனம் செய்தார். காளிங்கன் என்பது மனம். அந்த ஐந்து புலன்கள் வழியே நஞ்சினை கக்கி கொடுமை புரிகிற ஒரு வஸ்து. அந்த ஐம்புலங்களாகிய ஐந்து தலங்களோடு கூடிய மனமாகிய காளிங்கனை அடக்கி அறிவு என்ற கண்ணன் ஆனந்த நடனம் செய்கிறான்னு புரிஞ்சுக்கணும். அவ்விதம் கொள் முதல் பாயல் உரை மாயம். அவ்விதமே சிறந்த ஆதிசேஷன் என்ற பாம்பு படுக்கையில் மாயவனாகிய திருமால் பள்ளி கொண்டு அருள் புரிகிறார். விலங்கை முறிந்தோடி வில் அங்கை வில்லை தனது அழகிய திருக்கையால் எடுத்து முடித்தவர் ராமபிரான். முகிற்கான மருகோனை, முகில்னா மேகம், மேகவண்ணனாகிய திருமாலின் திருமருகர் முருகவேள். நடுங்கும் மயில்பேடு, நடுங்குதல்னா நடுக்கம் எடுக்கிறது. குரங்கு குதித்தாடு தலங்கள் இசைப்பான பெருமாள். வட குரங்காடுதுறை தென் குரங்காடுதுறை இரண்டு திருத்தலங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கோம். இந்த தலத்து பெருமாள்கிட்ட கேட்கிறார், முருகா இந்த பிறவிலேயே திண்ணிய ஞானத்தை பெற்று தேவருடைய திருவடி அடைய அருள்வாய் என்று வேண்டிக் கொடுக்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடிக்கும் திருக்குரங்காடுதுறை பெருமாளின் திருவடிக்கும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகாசரணம். பழனாபுரி எரிக்க அரோகரா, முருகா முருகா முருகா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம். பழனியாண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாசரணம்.